திருச்செந்தூர் முருகன் சிலை குறித்து மரபு கதைகளில் வரும் நவபாஷாணத்தின் அதிசயமும் அதிலுள்ள நஞ்சு நிவாரண ரகசியமும் பக்தர்களை பெரும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றது. சித்தர்கள் பயன்படுத்திய ஒன்பது அரிய கனிமங்களும் மூலிகைச் சேர்மங்களும் தனித்தனியாக மிகுந்த நஞ்சுத்தன்மை கொண்டவை என்பதால் அவை நவபாஷாணம் எனப்படும்போது நஞ்சாகவே கருதப்பட்டன. ஆனால் சித்தர் போகர் மரபில் இந்த பொருட்களை நூறுக்கணக்கான முறை அரைத்து குறிப்பிட்ட மூலிகை திரவங்களுடன் கலக்கி சமநிலைக்கு கொண்டு வந்தால் அந்த நச்சுத்தன்மை முழுவதும் குறைந்து மருத்துவ குணமாக மாறும் என்று நம்பப்பட்டது. இதே நவபாஷாண கலவையில்தான் பழங்காலத்தில் முருகப்பெருமானின் சிலை உருவாக்கப்பட்டதாக மரபு கூறுகின்றது. சிலை மீது பால், நீர், பஞ்சாமிர்தம் போன்ற அபிஷேகங்கள் ஊற்றப்படும் போது நவபாஷாணத்தில் உள்ள நுண்ணிய கனிமத் துகள்கள் அந்த அபிஷேக திரவத்தில் கலந்து நச்சுத்தன்மையின்றி உடலுக்கு நன்மை செய்யும் பொருளாக மாறும் என்று சித்தர்கள் விளக்கினர். அதனால்தான் ஒரு காலத்தில் அபிஷேக தீர்த்தத்தை நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பழக்கம் உருவானது. அறிவியல் நோக்கில் பார்க்கும்போது நவபாஷாணத்தில் உள்ள சேர்மங்கள் மிக குறைந்த அளவில் மட்டுமே அபிஷேக நீரில் கலப்பதால் அவை தீங்கு விளைவிக்காது, மாறாக கனிமச்சத்துகளாக செயல்படலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இவ்வாறு நச்சுத்தன்மை கொண்ட பொருட்களை சரியான கலவையால் நஞ்சு இழந்து நன்மை தரும் மருத்துவ கலவையாக மாறும் சித்த மரபின் அதிசயம் இன்று வரை பக்தர்களை வியப்பில் ஆழ்த்திக் கொண்டிருக்கிறது.